விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வாரப்பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகுதுன்றதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாத தொடக்கம்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்தில் சந்திர பகவான் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறதே நமக்கு சிறப்பு. அப்போது பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் பல விதத்தில் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர மற்றவங்க இவங்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்தாங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தேளுடைய குணம் கொட்டை தான் செய்யும், மனசாலுடைய குணம் மன்னிக்க தான் செய்யும் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராட் மைண்ட் இருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறவங்க அதிகம். அப்போது உங்களுடைய ராசிக்கு 10வது பாவம்னு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சுக்கிரனுடைய சாரம் வாங்கிய சந்திர பகவானும் இருக்கிறது மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகத்தை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் தொடக்கத்திலேயே இருக்குது. அப்போது மன நிறைவு கொடுக்கும், மன அழுத்தம் நீக்கும், நல்ல எண்ணம் சிந்தனையை ஏற்படுத்தும். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் வந்து சுக்கிரனுடைய சாரம் வாங்கியிருக்கிறதுனால இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார நிறைய சங்கடம் இருக்குதுங்க, நிறைய தகராறு இருக்குதுங்க அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து 4 மணிக்குள்ளார சமாதானப்படுத்திக்கிடலாம். பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும், நிறைவு ஏற்படுத்தும். வர ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு மேலே சந்திர பகவான் தொழில்ஸ்தானாதிபதியோட சேர்றார். வார தொடக்கத்தில் 21ஆம் தேதி தான் வார தொடக்கம். அப்போ சந்திர பகவான் 4 கிரகம் தொழில்ஸ்தானத்தில் இருக்கிறாரு, நல்ல எண்ணத்தையும் சிந்தனையும் ஏற்படுத்தும் சொன்னேன். அதுவே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு உத்தரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஐயப்பன் அவதரிச்ச நட்சத்திரத்தில் 1வது பாதத்தில் இருந்து 2வது பாதத்துக்கு சூரியனுடைய வீட்டில் இருந்து சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு சூரிய பகவானோட சேர்றாரு சந்திர பகவான். பிரமாதமான நேரம் இது. அப்போ நமக்கு அங்கே ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் பெற்று மூல திருகோணமாக இருக்கார். ஒரு கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீச்சம் பகை இது எல்லாத்த விட திருகோணம் அடைகிறது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போது இந்த வாரத்தில் புதன் லாபஸ்தானாதிபதி மூல திருகோணமாக இருக்கிறதும் தொழில்ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதும் அதுபோக பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடன் சேர்றதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நமக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை 21ஆம் தேதி சாயந்தரத்தில் இருந்து 24ஆம் தேதி அதிகாலை 3 மணி வரைக்கும் உங்களுடைய தொழில் ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் கொடுக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, யாரோ பொழைக்கிறதுக்காக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்க, உழைப்பு கண்ணாமுன்னான்னு போடுறேன், உயர்வில்லை, மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குதுங்க. இப்படியெல்லாம் மன அழுத்தத்தில் இருந்தால் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு விடியலை தரக்கூடிய நேரமாக திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் ஏற்படுத்துது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் மெஜாரிட்டியாக இருக்கிறது திங்கள் செவ்வாய் தானுங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியில் இருந்து திங்கக்கிழமை முழுமையாக, செவ்வாய்க்கிழமை முழுமையாக, புதன்கிழமை அதிகாலை 3 மணி வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான நேரம். புதன்கிழமை சாயந்தரம் 3 மணியில இருந்து, புதன்கிழமை அதிகாலை 3 மணியில இருந்து புதன் முழுமையாக, வியாழன் முழுமையாக, கிட்டத்தட்ட நமக்கு 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தானே, வெள்ளிக்கிழமை 4 மணி வரைக்கும் இந்த 11வது பாவகத்துக்கு அதிபதி இடத்துல வரக்கூடிய சந்திரன் 12வது பாவகத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் உங்கள் ராசியாதிபதியோட சேருவார். அந்த நேரத்தில் புதன்கிழமை அதிகாலையில் இருந்து புதன்கிழமை பகல் ஃபுல்லாக, வியாழக்கிழமை பகல் ஃபுல்லாக, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் உசிரே போகிற மாதிரி ஒருத்தருக்கு இருந்தாலும் அவர்கிட்ட காசு பணம் கொடுத்தா வாங்க முடியாது. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு, ஆத்திர அவசரம்னா காசு பணம் கொடுக்க வேண்டாமா அப்படி சொல்லலைங்க. ஏற்கனவே உங்கள் ராசியாதிபதி கெட்டு போய் இருக்கிறாரு. உங்கள் ராசியாதிபதியோட சந்திரனை சேர்ந்து சந்திரமங்கல யோகமாக இருந்தாலும் கூட அவர் வாங்குகிற சாரம் சரியில்லாததுனால தேவையில்லாத சிக்கலை கொடுத்துரும். யாராவது ஒருத்தர் ஆத்திர அவசரமாக வராங்க, ஐயா இந்த மாதிரி நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்க, உங்கள் வண்டி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஹாஸ்பிட்டலில் தானே அப்படின்றதுனால நம்ம வண்டியை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். 4 கிலோமீட்டர் போவார், 5வது கிலோமீட்டர் ஆக்சிடென்ட் அவருக்கு. அவர் பஸ்ஸில் போயிருந்தாலும் உசுரோடு இருந்திருப்பார், ஹாஸ்பிட்டலுக்கு போகலைன்னாலும் உசுரோடு இருந்திருப்பார். நம்ம வண்டி வாங்கிட்டு போய் நம்ம வண்டியில் ஏதாவது சிக்கலாகி போயிடும். தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. நம்ம கிரக அமைப்புகள் இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலால் நாம் செய்கிற உதவி அது அவங்களுக்கு பாதகமாகி போயிடும். அதுக்காக சொல்கிறேனுங்க. ஒரு கணவன் மனைவிக்கு எல்லாரும் சங்கடம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சங்கடப்பட்டுட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இடையில போய் நம்ம நாட்டாம பண்ணலான்னு போய் என்னப்பா பிரச்சனை அப்படின்னா நீ யாரா கேட்கறதுக்கு? கடைசியில் 2 பேருக்குள்ள பல விதமான சங்கடங்கள் ஏற்பட்டு வழக்கு வரைக்கும் பிரச்சனை போயிடும். அதனால் புதன்கிழமை முழுவதும், வியாழக்கிழமை முழுவதும், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தயவு செய்து நம்ம வேலை என்னவோ பார்த்துக்கிட்டு இருங்க. வாயை மூடிக்கிட்டு கை பத்திரம் கால் பத்திரம் வாய் பத்திரம்ன்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் சூதானமாக இருங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருப்பீங்க, கூட இருக்கிற நண்பர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறாரு, என்னையா தப்பு பண்ணுற, இதை நான் மேல் இடத்துல நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெயில் போட்டாலோ இல்லை ஏதாவது சொன்னாலோ இவர் சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். அதனால் சாமி முடிஞ்சளவுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நம்ம வேலை என்னவோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே, சனிக்கிழமை முழுமையாக உங்களுடைய ராசிக்கே சந்திர பகவான் வந்துடுறார். அப்போ நமக்கு சந்திர பகவான் செவ்வாவுடைய ஆதிக்கத்தில் முதல்ல குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இது நல்லா இருக்கும் நமக்கு, இது பிரமாதமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணியிலிருந்து சனிக்கிழமை முழுமையாக, அடுத்த வாரம் நல்லா இருக்கும், அது வேறு விஷயம். சனிக்கிழமை முழுமையாக இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யோகமான நாள் தான், யோகமான நேரம்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. சில பேர் விவசாய நண்பர்கள் நிறைய பேர் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. இடத்துல போரு போடணும், 4 போரு போட்டேன், 5 போரு போட்டேன், தண்ணி எடுக்க முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே நீங்கள் போர் போட்டு பாருங்கள், தண்ணி விழுந்துடும். சார் இது என்ன சார் எங்களுக்கு ஒன்றுமே புரியல, வியாழக்கிழமை போர் போட்டால் தண்ணி வராது, அது என்ன சார் வெள்ளிக்கிழமை போர் போட்டால் தண்ணி வந்துடுன்றீங்க, என்ன சார் ஏமாத்துறீங்களா சார்? அதாவதுங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. விண்மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் அந்த, அதாவது நம்ம இப்போ சந்திரனுக்கும் நமக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் அந்த நாள். அந்த சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரம் குரு பகவானுடைய சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பக்கத்தில் வரக்கூடிய தருணம் தான் அது. அப்படி இருக்கிற பட்சத்தில் சந்திரன் நீர் கிரகம். அந்த நேரத்தில் கடல் தாண்டி வெளிநாடு போகணுன்ற எண்ணங்கள் இருந்தாலும் சரி, இல்லை போர் போட்டாலும் சரி, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்கிறது 100% சாதகமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள், ஆராய்ஞ்சு பலன் சொல்லியிருக்கேன், நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள் நடந்ததான் நடக்கலையான்ட்டு. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.